ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிச்ச உடனே ஏகப்பட்ட டிஸ்கஷன் நடக்குது. அதில் குறிப்பாக ஜாக்லின் எடுத்த அதிரடி முடிவு, முத்துக்குமார் கொஞ்சம் லைட்டாக பயப்படுறார், அது என்ன அப்படின்றதையும், அடுத்து ஜாக்கு சௌந்தர்யாவோட புலம்பல், பவித்ராவோட அட்வைஸ்ன்ற மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டனில் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ பல பேருக்கு போய் சேரும் அப்படின்றத ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். மறக்காம லைக் போட்டுருங்க. ஆக்சுவலாக நாமினேஷன் முடிஞ்ச உடனே என்னன்னா மஞ்சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்க நாமினேஷன்ல இல்லை, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணம் ராணுவ நாமினேஷன் இல்லை, நான் ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்றாங்க. என்னவா இருக்குன்னு யோசிச்சா அடுத்த வாரம் ராணுவ நாமினேஷன் வருவான், நானும் நாமினேஷன் வருவேன்ல, அப்போ என்னை விட வீக்கர் கண்டஸ்டன்ஸ் ராணுவ இல்லை, ராணுவ எலிமினேற்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு, அதனால நான் ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருக்குன்ற மாதிரி ஒருத்தர் நாமினேஷன் வராத்துக்கு இவ்வளோ செலிப்ரேட் பண்றது மஞ்சரியை நான் இப்பதான் பார்த்தேன். அந்த அளவுக்கு எகிரி குச்சிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா என்ன இங்கே நடக்குது அப்படின்ற மாதிரி, ஏடி உனக்கு நிஜமா கேம் புரியுதா இல்லை புரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன்லாம் போது தெளிவாக தான் இருக்காங்க மஞ்சரி, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அன்ஷிதா என்ன சொல்றாங்க, என்ன நேருக்கு நேர் நாமினேஷன் பண்ற தைரியம் யாருக்குமே இல்லை. ஓப்பன் நாமினேஷன் வச்சா நேருக்கு நேர் பண்ணிருக்கணும்ல, அதை விட்டுட்டு பின்னாடி போய் நாலு பேர் நாமினேஷன் பண்றான், இதெல்லாம் பண்றான், இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கலங்க. இங்க பண்ணிருக்கணும் தில் இருந்தா, அங்க பண்ணாம எதுக்கு பின்னாடி போய் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யார் யார் பண்ணாங்க சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா கேட்டிருக்காங்க. பட் அன்ஷிதா போன வாரம் பண்ண தப்புகள் அதுக்கு முந்தின வாரம் ரீசன்ஸ் இல்லை, இந்த வாரம் ரீசன்ஸ் அதிகமா இருக்கு, அப்படிதானே பண்ண முடியும். போன வாரம் நீங்க நல்லா பண்ணிருக்கலாம், அதனால பண்ணாம விட்டுருக்கலாம். இந்த வாரம் நீங்க அழுதது இந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கிறதால அதை பண்ணியிருக்காங்கன்ற நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்றதான் ஒரு பாயிண்ட். அடுத்து ஜாக்லின், எனக்கு அந்த ரெண்டு பேர் யாருங்க, ரெண்டு பேர் யாரா இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்ல அன்ஷிதாவா இருக்குமோ அருணா இருக்குமோன்ற மாதிரி பல கெஸ்டஸ் இருக்கு. ஆனா ஆக்சுவலா ஜாக்லின் தான் மாசுன்னு நான் சொல்லலாம். ஏன்னா யார் ரெண்டு பேர் ஜாக்லின் நாமினேட் பண்ணாங்களோ அவங்க ரெண்டு பேர் தான் ஜாக்லின் நாமினேட் பண்ணாங்க. அதுதான் ஹைலைட்டு. அது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. அது ஒரு பக்கம் பண்ணிட்டு அடுத்த ஒரு விஷயத்த சொல்றாங்க, இந்த வாரம் ஜாக்லினோட ஃபயர் மோட்டை பார்க்க போறீங்க நீங்க. ஸோ வீக்கெண்ட்லேயே வந்து ஆனந்தி கிட்ட ஃபயர் மோட் தான் சொன்னாங்களே, இன்னைக்கு ரஞ்சித் கிட்டே அதான் சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த வாரம் நான் எலிமினேட் ஆனாலும் கவலைப்பட மாட்டேன், இறங்கி ஒவ்வொருத்தரும் தும்சம் பண்ணிட்டு தான் இந்த கேம் ஆட்டு தான் போவேன். அது தப்போ சரியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, இறங்கி ஆட போறேன், அதுக்கு என்ன ஆனாலும் பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு ஃபயர் மோடில் இறங்கியிருக்காங்க ஜாக்லின். இதைத்தான் ஜாக்லின் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கம்பான் அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இறங்கி ஆடணுங்க, அப்பதானே கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஓகே, இது ஒன்று. அடுத்து என்ன பண்ணார் முத்துக்குமார் வந்து பல விஷயங்களை சொல்றார். அருண்குமார் அருண் வந்து இன்னைக்கு தேவையில்லாம சண்டை போட்டு எல்லாமே வாங்கி கட்டிக்கிட்டான், எல்லாம் அவனே வந்து மாட்டிக்கிட்டான். எனக்கு என்னன்னா எனக்கு தேவையில்லாம போய் சண்டையில மூக்க நுழைக்க தெரியாது, எதுவுமே எனக்கு பண்ண தெரியல, என்ன பண்றதுனே தெரியல, வாலண்டியரா எனக்கு சண்டை போடவும் வரல, ஏ என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சு பேசுறாரு. ஸோ எனக்கு இதுல குறிப்பா ராணுவ அந்த டாபிக்ல தான் ராணுவ வருது. ராணுவ வந்து இன்னசென்ட்லாம் கிடையாது, அவனை நம்பி நீங்க ஏமாந்துடாதீங்க, அவன் இன்னசென்ட் மாதிரி ஒரு போர்வையில தான் இருக்கான், பக்காவான ஆக்ட் பண்றான் அப்படின்ற மாதிரி ஓப்பனா ஓடிக்கிறார். இதே தான் ஒரு மார்னிங் டாஸ்க்ல முத்துக்குமார் வந்து அவன் இன்னசென்ட் மாதிரி ஆக்ட் பண்றான், மத்தவங்க எல்லாரையும் ப்ளே பண்ண வைக்கிறான் அப்படின்ற மாதிரி முத்து கெஸ் பண்ணியிருந்தார். இந்த இடத்துலையும் சொல்றேன், அவன் எல்லா விஷயமும் பண்ணிட்டு பண்ணிட்டு சாரி கேட்கறதும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்றதால அவன் மேல ஒரு சிம்பத்தி வரும், சிம்பத்தி வேவ் தான் கிரியேட் பண்ணிருக்கான். விஜய் சேதுபதி சாரை கூட நம்ப வச்சிருக்கானா பாத்துங்களேன், அவன் நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கான் எல்லாரையுமே, அவன் ஒரு ஸ்ட்ராட்டஜி மூலியமா ஏமாத்துறான் அப்படின்றத ஹைலைட் பண்றாரு.
ஸோ அப்போ இன்னசென்ட் இன்னசென்ட் சொல்றான்ல, அப்ப நீங்க சண்டைக்கு போனா ராய ரயான் சண்டை, ராணுவ போய் அட்டாக் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன் இதெல்லாம் பண்ணிட்டேன் சாரி, இதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? இன்னசென்டா இருந்தா அப்படியா? அந்த ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றான், அதை கட்சி கரெக்டா ஸ்ட்ராட்டஜி பண்ணி ப்ளே பண்றான், அவனை நம்பவே நம்பாதீங்கன்ற மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அது வெளிய விஷயம் தான். இப்போ ஒரு அவன் அவரை நம்பி ஒரு ப்ரொடியூசர் பத்து கோடி ரூபா போட்டு படம் எடுத்திருக்காருன்னா ஒண்ணுமே தெரியாத ஆளா இருப்பானா? அந்த அளவுக்கு தெளிவா கிளாரிட்டியோட தாங்க வந்திருக்கான். அவன் பண்றது எல்லாமே தெல்ல தெளிவா பிளான் பண்றான். நீங்க வேணா பாருங்க, போற போக்க பார்த்தா அவன் வந்து ஒரு பதினாலாவது வாரம் வரையும் போயிருவான் போல இருக்கு. ஏன் மேபி ஃப்ரீ ஸ்டாஸ்ல கூட பல மாற்றங்கள் நடக்கலாம், பல சேஞ்சஸ் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கலான்ற மாதிரி ராணுவ பத்தி புட்டு புட்டு வைக்கிறாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரயானோ கேட்கல, சௌந்தர்யம் வந்து அவனுக்கு அப்படி தோடலன்ற மாதிரி மஞ்சரி முத கொண்டு பேசுறாங்க. இல்லைங்க நான் சொல்றதாங்க கணக்கு அப்படின்ற மாதிரி முத்து அடிச்சு பேசுறாப்புல. அதுல எனக்கு என்னன்னா நடிக்கிறாங்க ராணுவ உண்மையே சொல்லணும்னா இன்னசென்ட்லாம் கிடையாது, நடிக்கிறார், அது கிளியராகவே தெரியுது. ஏன்னா அதுல ஒரு ரீசன் மட்டும் சொல்றேன். விஜய் சேதுபதி சார் வந்து என்ன கேள்வி கேட்டார்னா நான் பண்ணல சார், இது பண்ணல சார், மாத்தி சொல்லிடலாம்னு அன்னைக்கு சாச்சனா கிட்ட நைட்டு பேசுனது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு வந்து தெளிவாக தான் இருக்காரு, தெல்ல தெல்ல தெளிவா இல்லாத மாதிரிலாம் இல்லை, தெளிவாக தான் மறைச்சிட்டு அப்படியே ஒண்ணுமே தெரியாம நான் ஆசக்கா சப்பிச்சு போறாரு அப்படின்றது கிளியரா பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் முத்துக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, நல்லா விளையாடுற பிளேயர்ஸ் எல்லாமே வெளியே போறாங்க, எட்டு வாரமா மிச்சர் சாப்பிட்ற கேட்டகரிலாம் வீட்டுக்குள்ள இருக்கு, எனக்கு இந்த நாமினேஷன் ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுதுன்றது ஏழாவது வாரத்துல தான் கண்டுபிடிச்சேன். ஐ மீன் அந்த கோர்ட்டு ரிமூவ் பண்ணதுல இருந்தா எனக்கு கேமே புரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றாரு. கேம் புரிய ஆரம்பிச்சுது, ஆனா நீங்க ட்ராக்லயே வரல முத்து, எப்பதான் ட்ராக்குக்கு ரிட்டர்ன் வருவீங்க, ட்ராக்குக்கு வாங்க திரும்ப, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ட்ராக்குக்கு ரிட்டர்ன் வந்து இறங்கி ஆடினா தான் உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. குறிப்பா அவர் வந்து சாச்சனா, ஆனந்தி இவங்கெல்லாம் எவிக்ட் ஆயிட்டாங்களே அதை வச்சு ஃபீல் பண்றாரு. இவங்கெல்லாம் போயிருக்க வேண்டிய ஆளே கிடையாது, வெளியே போக வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதைத்தான் எங்களோட ஃபீலிங்கும். பட் என்ன பண்றது, ரஞ்சித், சத்யா இந்த மாதிரி ஆட்கள்லாம் வீட்டுக்குள்ள எதுக்கு இருக்காங்க, ஏன் இருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியல முத்து. அந்த அளவுக்கு வருத்தல் தான் இருக்கும். அதை ஒரு பக்கம் டிஸ்கஸ் பண்றாரு. So elimination Q vital role play பண்ணுது அப்படின்றத சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, இப்போ நானே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல தான் இருக்கேன், எனக்கே மண்டை ஒரு புலம்பிட்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து எனக்கு ஆடியன்ஸ் வந்து கை தட்டிட்டு இருந்தாங்க, எனக்கு சப்போர்ட் கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ அந்த சப்போர்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. இல்லை என்னோட சப்போர்ட்டை விட்டு போயிட்டாங்களா, என்ன பண்றது எதுவுமே தெரியலையா, என்ன ஆகிறதுனே தெரியலன்ற மாதிரி ரெண்டு ரீதியில சாரி ரெண்டு ரீதியில ஒன்று நான் வெளியே தெரியாமல் இருக்கேன்றது ஒன்று, ரெண்டாவது என் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போயிருச்சா, நான் அந்த அளவுக்கு கம்மி ஆயிட்டேனா அப்படின்ற மாதிரி முத்துக்கே தனக்கு மேலே ஆயிரம் கேள்விகள் வருதுன்ற ஒரு மனக்குழப்பத்தில் தான் முத்துக்குமார் பேசிட்டு இருக்கார் அப்படின்றது யதார்த்தமாக நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன பண்றாங்க சௌந்தர்யா, இந்த இடத்துல நான் நானா தாங்க இருக்கேன். எனக்கு உடனே சௌந்தர்யா சொல்றாங்க, எனக்கு புரியல, ஒரு அட்வைஸ் பண்றாரு ரயன் என்னன்னா, நீ வந்து ஸ்ரீ கம்பேக் ஸ்ட்ராங்கரா இருக்கணும், நீ திரும்ப இறங்கி கேம் விளையாட ஆரம்பிக்கணும் போது நான் அப்செட்டா இருந்தேன்ற மாதிரி நேற்று அழுதாங்கல்ல, அது ஏன் நீ அழுததை ஏன் கண்ட்ரோல் பண்ண, ராணுவெல்லாம் பார்த்து நாமினேட் பண்றோம், நீ இப்படிலாம் இதெல்லாம் ஏன் பேசின அப்படின்னும் போது சௌந்தர்யா சொல்றாங்க, ஒரு ஒரு சிலர்லாம் வந்து ஒரு விஷயம் நடந்தா கம்பேக் வந்து உடனே கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து அவங்க அழுது கிழுது டைம் எடுத்து வருவாங்க. நான் ரெண்டாவது கேட்டகிரி தான், ஆனா நேற்று நான் அழுறதை பார்த்து நாமினேட் பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் மட்டும் எனக்கு இருந்துச்சு, அதனால தான் அப்படி சொன்னேன்னும் போது அது ஏன் நீ பயப்படுற, அப்படி நாமினேட் பண்ணிட்டா நாமினேட் பண்ணிட்டு போயிரு. ஸோ நீ இப்போ நீயா இருக்கிறதா உண்மை. நீ ஒருத்தன் வரான் அதை பார்த்து அழுறதை பார்த்து நாமினேட் பண்றானா அப்போ நீ உன்னை மாத்திக்கிற, உன்னை மாத்தி கண்ட்ரோல் பண்றேன்னா அது தப்பு தானே, எப்படி பண்ணலாம் நீ? அப்போ நீயா அழுதுட்டு அவன் அவன் என்ன நினைச்சிட்டு போனா எனக்கு என்ன, நான் உண்டு என் வேலை உண்டு, நான் கேம் விளாட்றேன்னு விளையாடி இருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுக்குறா. அது நியாயமாக தான் பட்டுச்சு. யார் என்ன பண்ண நமக்கு என்னங்க, அவன் அவனுடைய பார்வை, இது எனக்கு வருது, என்னோட எமோஷன்ஸ், அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்றேன்ற மாதிரி இருந்துட்டு போகணும், இதுதான் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாக்குமே இந்த வாரம் நாமினேஷன் கொஞ்சம் பயம் வந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அவங்களும் சொல்றாங்க, எனக்கும் இன்னைக்கு தான் இந்த நாமினேஷனோட இது என்ன ஏதுன்றது எனக்கு புரியுது, எனக்கும் ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் இங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து பவித்ரா மற்றும் தர்ஷிகா. ஸோ அப்போ போயிட்டு சொல்றாங்க, இந்த வாரம் நம்ம இறங்கி கேம் விளாடணும் போல இருக்கு, அதில் குறிப்பாக என்ன போட்டு எல்லாரும் அடி அடின்னு அடிச்சிட்டாங்களே, எப்படி எனக்கு மெஜாரிட்டி ஓட்டு வந்துச்சுன்ற மாதிரி தர்ஷிகாவோட ஃபீலிங். ஏன்னா போன வாரம் சம்பவம் பண்ணது அப்படி, அதனால மெஜாரிட்டி ஓட்டுகள் வரதா செய்யும். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் என்னை விட பல பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஓட்டு வரல, எனக்கு மட்டும் அதிகமாக வந்துருச்சுன்னு அக்செப்ட் பண்ண முடியல. நேற்று வீக்கெண்ட் ரோஸ்ட்டு என்னோட அதிகமாக ரோஸ்ட் பண்ண சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கே ஓட்டு கம்மியாக வருதுன்றதை அவங்களால ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்காங்க. பவித்ரா சொல்றாங்க, இறங்கி கேம் விளையாடு, ஃபீல் பண்ணாத, இறங்கி கேம் விளையாட்டு போ அப்படின்னும் போது இறங்கி தான் கேம் விளையாட போறேன், ஸோ அதை எலிமினேட் ஆனாலும் பரவாயில்ல, இறங்கி அடிக்கிறது தான் என்னோட ஆட்டம் அப்படின்னும் போது, ஆனால் கேம் பிளே பண்ணவங்க கூட வெளியே போறாங்களே, ஸோ நல்லா கேம் பிளே பண்ணவங்களாம் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க, கேம் பிளே பண்ணாதவங்களாம் வீட்டுக்குள்ள இருக்காங்கன்ற மாதிரி. ஸோ இங்கே ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனே இருக்கு, எப்படா பிளே பண்றவங்களாம் போறான், பிளே பண்ணாதவங்களாம் எப்படா போகாம இருக்கான் அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கு. அதுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு பதில் ராயன் சொன்னாருங்க முத்துக்கிட்ட. ஸோ நம்ம கிரியேட் பண்ற முதல் இம்ப்ரெஷன் ரொம்ப முக்கியம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன இம்பாக்டை கிரியேட் பண்றோமோ அதுதான் மிகப்பெரிய பாதிப்பு வெளியே போய் ரீச் ஆகும். அதை மாத்துறதுக்கு it will take more time. அந்த ஒரு இம்பாக்ட் நல்லா இருந்தால் நமக்கு ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தார். இதுதான் தற்போதைய லைவ்ல நடக்கிற நிகழ்வுகள். அதுக்கப்புறம் கிச்சன் டீம்லாம் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் கைஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அந்த லைக் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணிருங்க கைஸ்.